எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில கடைசி ஓவர்ல சூர்யகுமார் யாதவ் பிடிச்ச அபாரகரமான ஒரு கேட்சால இந்திய அணியோட வெற்றி உறுதியாச்சு. Nineteen eighty three world cup இறுதிப் போட்டியில கபில் தேவ் பிடிச்ச கேட்ச் எப்படி இந்திய அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்துச்சோ அதே மாதிரி சூ- சூர்யகுமார் யாதவ் பிடிச்ச அந்த கேட்ச் கடைசி ஓவர்ல வெற்றியை உறுதி செஞ்சிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சு இருபது ஓவர்ல ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தாறு ரன்கள் சேர்த்தாங்க. அடுத்து தென்னாப்பிரிக்கா அணி சேசிங் செஞ்சாங்க. இந்த அணி பதினஞ்சு ஓவர்கள்ல நாலு விக்கெட் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாங்க. கிளாசன் பதினஞ்சாவது ஓவர்ல மட்டும் இருபத்தி நாலு ரன்கள் எடுத்ததால போட்டி தென்னாப்பிரிக்கா வசம் போச்சு. அதுக்கப்புறமா ஹர்தீப் சிங், பும்ரா, ஹர்திக் பாண்டியா வரிசையா கட்டுக்கோப்பா பவுலிங் பண்ணி தென்னாப்பிரிக்கா அணியின் விக்கெட்டுகளை வீழ்த்தினாங்க. கடைசி ஓவர்ல பதினாறு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற நிலை தென்னாப்பிரிக்காக்கு ஏற்படுது. ஹர்திக் பாண்டியா கடைசி ஓவரை வீசினாரு. டேவிட் மில்லர் மட்டும் தான் தென்னாப்பிரிக்கா அணியில ரன் குவிக்கிற பேட்ஸ்மேனா இருந்தாரு. இந்த நிலையில கடைசி ஓவர்ல முதல் பந்தையே அவர் பந்தை தூக்கி சிக்ஸர் அடிக்க முயற்சி செஞ்சாரு. பால் வந்து பவுண்டரி எல்லைக்கு பக்கத்துல போயிருது. அப்ப சூர்யகுமார் யாதவ் மின்னல் வேகத்துல ஓடி வந்து பாலை பிடிச்சிடுறாரு. ஆனா அவர் வந்த வேகத்துல பவுண்டரி எல்லையை தாண்டி போக வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுறதுனால பந்தை மேல தூக்கி போட்டு பவுண்டரி எல்லையை தா- தாண்டி போயிடுறாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் உள்ள வந்து பாலை கேட்ச் பிடிச்சிடுறாரு. இதை அடுத்து டேவிட் மில்லர் ஆட்டம் இழக்கிறாரு. இது போட்டியின் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா மாறுது. அந்த கேட்ச் அவர் இன்கேஸ் தவற விட்டிருந்தாருன்னா அது வந்து கண்டிப்பா சிக்ஸரா மாறி இருக்கும். அதுக்கப்புறமா கடைசி ஓவர்ல சரியான பேட்ஸ்மேன்கள் இல்லாதனால திணறிய தென்னாப்பிரிக்கா எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. இந்திய அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றாங்க. இரண்டாவது முறையா இந்திய அணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணியிருக்காங்க. மேட்ச் பார்க்கும்போது அந்த கேட்சை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா அந்த கேட்ச் எவ்வளவு இந்த மேட்சுக்கு முக்கியமா இருந்துச்சுன்றதை மறக்காம சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.